மோடி திறந்து வைக்கக்கூடிய பாலங்கள் இடிந்து விழுகிறது. பொருளாதாரத்தை சுரண்டி தின்னக்கூடிய காரணத்தினால் ரோடுகள் பிளவுறுகின்றன. மும்பையின் மிகப்பெரிய அட்டல் பாலத்தில் விரிசல், குஜராத்தில் இருந்த மார்பி பாலம் இடிந்து விழுந்தது. பீகாரில் நூற்றுக்கணக்கான பாலங்கள் கட்டப்பட்டு அதில் பல இடிந்து விழுந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். இதற்கெல்லாம் கிடைக்காத ஊடக வெளிச்சம் இந்த சிவாஜி சிலை விழுந்ததற்கு கிடைத்திருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று, மற்ற எந்த விஷயத்திற்கும் வாய் திறக்காத மோடி, மற்ற எந்த விஷயத்தை குறித்தும் பேசாத மோடி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்து. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் சமீபத்தில் நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வு குறித்து நாம் பேசவிருக்கின்றோம். சிந்துதுர்க் மாவட்டம் என்று அழைக்கப்படக்கூடிய மகாராஷ்டிராவினுடைய ஒரு மாவட்டத்தில் சிவாஜி மன்னரினுடைய சிலை விழுந்தது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கிறது. சிலைகள் குறித்து நமக்கு மாறுபட்ட கருத்துகள் இருக்கிறது. மனிதர்களுக்காக சிலை வைப்பதும் சிலைகளை ஆராதிப்பதும் பூஜிப்பதும் நமக்கு கொள்கை அளவில் மாற்றமான ஒரு கருத்து. ஆனால் பொதுவாக இங்கே தலைவர்களுக்கும் தங்களால் நேசிக்கப்படக்கூடியவர்களுக்கும் சிலை வைப்பது என்பது ஒரு கலாச்சாரமாக இந்த தமிழகத்தில், இந்தியாவில் இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படி மகாராஷ்டிராவினுடைய மராட்டியர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய அளவிற்கு புகழ்பெற்ற ஒரு அரசராக விளங்கிய சத்ரபதி சிவாஜி அவருக்காக வைக்கப்பட்ட ஒரு சிலை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் வைக்கப்பட்டு இன்னும் ஒரு வருடத்தை கூட பூர்த்தி செய்யாத நிலையில் மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட அந்த சிலை விழுந்து நொறுங்கி இருக்கிறது. பொதுவாக மோடி அவர்கள் திறந்து வைக்கக்கூடிய பாலங்கள் இடிந்து விழுகிறது. பொருளாதாரத்தை சுரண்டி தின்னக்கூடிய காரணத்தினால் ரோடுகள் பிளவுறுகின்றன. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மும்பையின் மிகப்பெரிய ஒரு அட்டல் பாலம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாலத்தில் விரிசல் வந்தது. குஜராத்தில் இருந்த மார்பி என்று சொல்லக்கூடிய ஒரு பாலம் இடிந்து விழுந்தது. அதே மாதிரி வந்து பீகாரில் நூற்றுக்கணக்கான பாலங்கள் கட்டப்பட்டு அதில் பல இடிந்து விழுந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இதற்கெல்லாம் கிடைக்காத ஊடக வெளிச்சம் இந்த சிவாஜி சிலை விழுந்ததற்கு கிடைத்திருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று, மற்ற எந்த விஷயத்திற்கும் வாய் திறக்காத மோடி, மற்ற எந்த விஷயத்தை குறித்தும் பேசாத மோடி இந்த விஷயத்தில் தேர்தல் நேரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் சத்ரபதி சிவாஜி என்கின்ற சொல்லக்கூடிய அந்த மன்னர் மகாராஷ்டிரா மக்களுக்கு, மராட்டியர்களுக்கு மிகப்பெரிய லார்ஜர் தன் லைஃப் ஃபிகர் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால் வாய் திறந்து பேசியிருக்கிறார். பேசியது மட்டும் இல்லாமல் சிரம்பணிந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். மோடியினுடைய வாழ்க்கை என்பது பொதுவாக ஆணவத்திலும் அகங்காரத்திலும் எவனை குறித்தும் மரியாதை இல்லாமலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதர் சமீப காலமாக சில மாதங்களாக அவருடைய நிலைமை என்பது பரிதாபகரமாக மாறி இருக்கிறது. பல விஷயங்களில் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழல், கொண்டு வரப்பட்ட சட்டங்களை திரும்ப பெறக்கூடிய ஒரு சூழல் என்கின்ற நிலை என்பது இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இந்த விஷயத்தை நீங்கள் கூர்ந்து கவனிப்பீர்களேயானால், வெறும் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய ஒரு காற்றை கூட தாங்க முடியாத நிலையில் அந்த சிலை வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது. உலகின் மிகப்பெரிய சிறந்த இன்ஜினியர்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நாடு என்று இந்தியா அழைக்கப்படுகிறது. ஐஐடி மாதிரியான உயர்ந்த நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இந்திய நாடு இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய நேவியினால் வடிவமைக்கப்பட்ட சிலை என்று இது பேசப்படுகிறது. இந்த சிலை ஒரு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கக்கூடிய காற்றை தாங்க முடியாமல் விழுந்திருக்கிறது என்றால் அதில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஊழல்கள் வெளிச்சமாகிறது. இதை தாண்டி தேர்தல்களில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவசர கதியில் இந்த மனிதருக்காக திறக்கப்படக்கூடிய சிலைகள், இந்த மனிதருக்காக திறக்கப்படக்கூடிய சுரங்கப்பாதைகள், இந்த மனிதருக்காக திறக்கப்படக்கூடிய பாலங்கள் எல்லாம் இடிந்து விழுவதும் விரிசல் விழுவதும் பல்லிழித்து கொண்டு நிற்பதுமாக கடந்த காலங்களில் நாம் பார்க்கிறோம். மோடி என்கின்ற இந்த மனிதர் தன்னுடைய தேர்தல் வெற்றிக்காக, தன்னுடைய வளர்ச்சிக்காக, தன்னுடைய ஊடக பிம்பத்திற்காக எப்படிப்பட்ட ஒரு விலையையும் கொடுப்பார் என்பதை இந்த சம்பவங்களிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போது இடிந்து விழுந்த இந்த சிலையை குறித்து மன்னிப்பு கேட்டிருக்கக்கூடிய மோடி நியாயப்படி இதற்கு பின்னர் இருக்கக்கூடிய ஊழலை குறித்தும், இந்த ஊழலுக்கு காரணமான பிஜேபியை குறித்தும், இந்த ஊழலை ஊற்றி வளர்க்கக்கூடிய தன்னை குறித்தும் விமர்சனத்திற்குள்ளாக்கப்பட வேண்டிய ஒரு தகுதி உடையவராக இருந்து கொண்டு இருக்கிறார். சேத்தன் பாட்டில் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதே போன்று மார்பி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பாலம் இடிந்து விழுந்தது. அந்த பாலத்தை கட்டியவருக்கு அது போன்ற ஒரு பாலத்தை கட்டிய ஒரு எந்த விதமான அனுபவமும் இல்லாத ஒரு நேரத்தில் ஆளும் அரசாங்கத்திற்கு நெருக்கமானவர்கள் என்கின்ற ஒரு காரணத்திற்காக அந்த பாலம் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் தமிழ்நாட்டிற்கு கொடுப்பதை காட்டிலும் கோடிக்கணக்கில் பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கிறார்கள். இங்கே கொடுக்கக்கூடிய வரியில் நமக்கு வெறும் புள்ளி இரண்டு எட்டு சதவிகிதம் மட்டுமே திருப்பி கொடுத்துவிட்டு உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய வரியை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பொருளாதாரம் போய் செய்கிறது. ஆனால் அவர்கள் அதில் ஊழல் செய்கிறார்கள். அதில் கட்டக்கூடிய பாலங்கள் இடிந்து விழக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. எவ்வாறு மோடி இந்த விஷயத்திற்கு மன்னிப்பு கோரினார்? இந்த விஷயத்தில் வந்து இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மகாராஷ்டிராவினுடைய ஷிண்டே வந்து நூறு தடவை நான் அவருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பேன் என்று சொல்லியிருக்கிறார். துணை முதல்வராக இருக்கக்கூடிய அஜித் பவார் நாங்கள் மீண்டும் அந்த இடத்தில் ஒரு சிலையை கொண்டு வந்து கட்டுவோம் என்று சொல்லியிருக்கிறார். எப்படி இவருடைய மன்னிப்பு அமைந்தது என்றால், காங்கிரஸ் அங்கே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறது. கருப்பு கொடி ஏந்தி சிலை உடைந்து விழுந்ததில் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஊழல்கள் குறித்து அவர்கள் நடத்திய போராட்டத்தினுடைய அடிப்படையில் மோடியினுடைய மன்னிப்பு என்பது வந்திருக்கிறது. இன்னைக்கு காங்கிரஸ் நடத்தக்கூடிய போராட்டத்தால் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அதே போன்று காங்கிரஸ் நடத்தக்கூடிய போராட்டத்தினுடைய விளைவாக வக்பு சட்டம் ஜேபிசிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் நடத்திய போராட்டத்தின் விளைவாக லேட்டரல் என்ட்ரி என்று சொல்லப்படக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர்ந்த பதவிகளில் கூட வெளியாட்களை நேரடியாக நியமிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வதற்கான பணிகளை முன்னெடுத்த அந்த விஷயம் என்பது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று நீட் சம்பந்தமான விவாதம் என்பது பாராளுமன்றத்தில் நடந்திருக்கிறது. இவ்வாறு இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மைனாரிட்டி பிஜேபி அரசாங்கம் எதிர்க்கட்சிகளினுடைய விஷயங்களை கேட்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருப்பது என்பது ஒரு நல்ல ஒரு பார்வையாக பார்க்கப்படக்கூடியது. இந்த நேரத்தில் கோவிந்த் பன்சாரே என்று சொல்லப்படக்கூடியவரினுடைய விஷயங்களை குறித்து நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது. ஏன் சிவாஜி என்கின்ற இந்த மனிதர் மிக முக்கியத்துவம் பெறுகிறார்? ஏனென்றால் சிவாஜி என்று சொல்லப்படக்கூடியவரை அங்கே மகாராஷ்டிர மக்கள் தங்களினுடைய ஒரு பிரதிநிதியாக, தங்களை ஆண்ட ஒரு அரசனாக, மிக முக்கியமான ஒரு நபராக சிவாஜி அவர்களை வந்து பார்க்கிறார்கள். ஆனால் சிவாஜிக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய நிறம் என்ன என்றால், அவர் ஒரு ஹிந்து அரசர், இஸ்லாமியர்களுக்கு எதிரான பெரிய ஒரு படை நடத்தியவர் என்பது போன்ற ஒரு பிம்பம் கொடுக்கப்பட்டு வந்தது. ஆனால் உண்மையில் கோவிந்த் பன்சாரே என்று சொல்லக்கூடிய ஒருவர் சிவாஜி கோன் ஹோத்தா என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம், who was Sivaji அப்படி என்று ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். தமிழில் கூட அந்த புத்தகம் டிரான்ஸ்லேட் செய்யப்பட்டு சிவாஜி காவி தலைவன் அல்ல காவிய தலைவன் என்கின்ற ஒரு புத்தகம் வெளியாகி இருந்தது. அதில் மிக தெளிவாக அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவர்கள் சொல்வது போன்று சிவாஜி என்று சொல்லக்கூடியவர் ஹிந்துக்களினுடைய அரசராக இல்லை, ஹிந்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலும் அவர் அரசாளவில்லை. அவர் உண்மையில் எல்லோருக்குமான மன்னராக இருந்தார். விவசாயிகளை அவர் தன்னுடைய படையில் இணைத்துக் கொண்டார். அவருடைய படையில் இஸ்லாமிய தளபதிகள் இருந்தார்கள். இஸ்லாமிய தளபதிகளில் பலர் அவருக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அவருக்கு நடந்த போர் என்பது இரண்டு அரசர்களுக்கு இடையில் நடந்த போர். அந்த நேரத்தில் அவுரங்கசீபுக்கும் சிவாஜிக்கும் இடையிலே போர் நடக்கிறது என்றால் அது இரண்டு அரசர்களுக்கு இடையில் நடந்த போர். அவுரங்கசீப்பினுடைய படையில் இந்து தளபதிகள் இருந்தார்கள், சிவாஜியினுடைய படையில் இஸ்லாமிய தளபதிகள் இருந்தார்கள். அப்போ இந்த இடத்துல ஹிந்து முஸ்லீம் என்கின்ற விஷயம் இல்லை, மராட்டிய அரசாங்கம் முகலாய அரசாங்கம் என்கின்ற இரண்டு அரசாங்கங்கள் தான் இருந்தது. இளங்களை ஆள்வதற்கும் தன்னாட்சியை நிரூபிப்பதற்கும் தங்களினுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கும் போராடி கொண்டிருந்த இரண்டு கூட்டங்கள் தான் அந்த போருக்கு காரணமாக இருந்ததே தவிர இதில் மதம் என்பது ஒன்றும் இல்லை என்று எழுதிய கோவிந்த் பன்சாரே என்று சொல்லப்படக்கூடியவர் பட்ட பகலில் பல பேருக்கு முன்னால் மனைவியோடு வாக்கிங் போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எண்பது எண்பத்தி ஒரு வயதில் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த காம்ரேட் கோவிந்த் பன்சாரே என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஏறக்குறைய முப்பதுக்கும் அதிகமான பதிப்புகள் வெளியான இவருடைய புத்தகம் இந்த கொலைக்கு காரணமாக இருந்தது. அப்போ நாம வந்து ஒரு நபரை அவருக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலையை போற்றி புகழ்ந்து அதை வந்து மிகப்பெரிய அளவிற்கு உயர்வுபடுத்தி பேசுவதை காட்டிலும் உண்மையான வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையான வரலாறு என்ன சொல்கிறது என்றால், சிவாஜி என்கின்ற அந்த மன்னர் அவர் எல்லோருக்குமான ஒரு மன்னராக இருந்தார். எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு மன்னராக அவர் இருந்தார். அப்படிப்பட்ட அந்த நபரினுடைய சிலை வைப்பதில் நமக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட ஒரு அரசாங்கம் அதை தரமான முறையில் கூட செய்யாமல் அதிலும் ஊழல் செய்யக்கூடிய ஒரு நிலையில்தான் இன்னைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. மன்னிப்பு என்பது இவர் கேட்டது பத்தாது. நியாயப்படி இந்த விஷயங்களை செய்து இது போன்று பல ஊழல்களை செய்து கட்டப்பட்ட பாலங்கள் இடிந்து விழுந்ததற்காகவும், இவ்வாறு கட்டப்பட்ட சாலைகள் விரிசல் விழுந்ததற்காகவும், இப்படி கட்டப்பட்ட பல ரயில்கள் விபத்திற்கு உள்ளானதற்காகவும், இப்படி திறக்கப்பட்ட பல சிலைகள் இடிந்து விழுந்ததற்காகவும் மோடி வெட்கி தலைகுனிந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு செல்ல வேண்டிய ஒரு தேவைதான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி இந்த செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் துபானான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.